ஆடுதுறை நாற்பத்தஞ்சு ட்ரம் சீடர் போட்டிருந்தோம். மே மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி தேதி ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கரெக்டாக நூற்றி ரெண்டு நாள் ஆகுது. நூற்றி ரெண்டு நாளில் விளைஞ்சி முடிச்சிடுச்சு. இன்னும் ஆனால் இதோட வயசு பார்த்திங்கன்னா நூற்றி பதினஞ்சுலேருந்து நூற்றி இருபது நாள். நாற்பத்தஞ்சுக்கு ஆடுதுறை நாற்பத்தஞ்சுக்கு விளைச்சல் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இப்போ ட்ரம் சீடு நம்ம போடும்போது ஒரு ஏக்கருக்கு ஆறாயிரரூவா மிச்சப்படுது. ஒரு ஏக்கருக்கு ஆறாயிரரூவா மிச்சப்படுது. எப்படின்னு சொல்கிறேன். மிஷின் நடவு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. விதை வந்து ஒரு ஒரு மூட்டை முப்பது மூட்டை சாரி முப்பது கிலோ விதை வாங்குறாங்க ஒரு ஏக்கருக்கு. இதுக்கு பன்னெண்டரை கிலோ போதுமானது. அதில் ஒரு எழுநூற்றம்பது ரூபா மிச்சம். அப்போ மூவாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஆச்சுங்களா. விதை பாவறதுக்கு ஒரு மூட்டைக்கு முந்நூறுரூவா மிஷின் நடவுக்கு. நாத்தாங்க செலவு ஒரு ஐநூறுரூவா. இதெல்லாம் சேர்த்திங்கன்னா அப்புறம் நாற்றை இழுத்து வைக்கிறதுக்கு ஆள் கூலி அது ஒரு ஐநூறுரூபா. பராமரிப்பு ஒரு பதினஞ்சு நாளைக்கு பராமரிப்பு அது ஒரு ஐநூறுரூபா. கிட்டத்தட்ட ஆறாயிரரூபா வந்துடும். அப்போ அஞ்சு மூட்டை வந்து மகசூல் குறைஞ்சாலும் உங்களுக்கு வந்து நமக்கு லாபம்தான். ட்ரம் சீடரில் ஆறாயிரரூபா மிச்சப்படுது. ஒரு ஏக்கர் ட்ரம் சீடு இழுக்கிறதுக்கு வெறும் ஒரு ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி நூறுரூவா கொடுத்தா போதுமானது. பன்னெண்டு கிலோ விதை போதுமானது. பன்னெண்டு கிலோவில் ரெண்டு ஏக்கர் நம்ம விதை பண்ணைக்காக போட்டிருக்கோம். இது ஃபவுண்டேஷன் சீடு. கதிரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். லைட்டாக தான் சாஞ்சிருக்கு, ரொம்பலாம் படுக்கலை. அது இந்த ஆடி மாத காற்றுல இவ்வளோ தூரம் நிற்கிறது பெரிய விஷயம். நம்ம ஆடுதுறை பக்கத்தில் தான் நம்ம பயிர் பண்ணியிருக்கோம். மேல மருத்துவக்குடி. இந்த கிராமம் முழுவதும் அறுவடை செஞ்ச செய்யப்பட்டது. இந்த ரெண்டு ஏக்கர் தான் இந்த பகுதியில் மிச்சம் இருக்குது. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஃபுல்லாக அறுவடை முடிஞ்சது. இந்த ரெண்டு ஏக்கர் மட்டும் தான் கிடக்கு. நம்ம லேட்டாக கொஞ்சம் விட்டுருந்தோம்.
கதிர் பாருங்க. இயற்கையே இறைவன், தாவரமே தெய்வம். என்றும் இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் வழியில் ஆடுதுறையிலிருந்து அன்பு. Double nine five two four two zero seven one seven என்னுடைய தொலைபேசி எண். நன்றி, நன்றி, நன்றி. விதை விவசாய பெருமக்களுக்கு தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள்.